வணக்கம் மற்றும் வாசன் வுட்ஸுக்கு வரவேற்கிறோம். இது அக்ஷத் மிட்டல். இன்று பார் கேபினட் பற்றி பேசுகிறோம். நம் வீடுகளில் உள்ள பெரும்பாலான மரச்சாமான்கள் படுக்கையைப் போலவே அத்தியாவசியமானவை. சோபா உங்கள் டைனிங் டேபிள், ஆனால் பார் பார் பர்னிச்சர் எங்கள் வாழ்க்கை முறையுடன் தொடர்புடையது. முதலில் அளவுகளைப் பற்றி பேசலாம். இது இடமிருந்து வலமாக நான்கு அடிகள். முன்னும் பின்னும் மற்றும் இந்த அலகு உயரம் ஆறு அடி. இப்போது பட்டியின் உள்காட்சியை பார்ப்போம். முதலில் மேலே ஒரு அலமாரியை வைத்துள்ளோம். அதன் உள்காட்சியை பார்ப்போம். முதலில் நீங்கள் உள்ளே பார்க்கிறீர்கள், அனைத்தும் வாடிக்கையாளரால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர் ஒரு காகிதத்தில் ஒரு வரைபடத்தை வழங்கியுள்ளார். அதன்படி நாங்கள் அனைத்தையும் வடிவமைத்துள்ளோம். முதலில் கதவை பற்றி பேசலாம். இங்கே எங்களிடம் சிறிய கண்ணாடிகளுக்கான ஒரு பகுதி மற்றும் பாட்டில்களுக்கான ஒரு பகுதி உள்ளது மற்றும் இங்கே கண்ணாடிகளை தொங்குவதற்கான மேல் பகுதியில் உள்ளது. இந்த பகுதி சிறிய கண்ணாடிகளுக்கானது மற்றும் சில பகுதி பெரிய கண்ணாடிகளுக்கானது. இங்கே எங்களிடம் இரண்டு இழுப்பறைகள் உள்ளன.
சில
திறந்த பகுதி மற்றும் பாட்டில்களுக்கான சில பகுதி. பெரும்பாலான பார் கேபினெட்டுகள் இப்படித்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் நீங்கள் சில தனிப்பயனாக்கங்களை விரும்பினால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் உருவாக்குவோம். உங்களுக்கு தெரியும், ஆர்சோன்வுட்ஸ் உங்கள் அளவு, நிறம், வடிவமைப்பு மற்றும் மிக முக்கியமாக விருப்பப்படி வாலா மரச்சாமான்கள் மற்றும் அனைத்தையும் தேர்வு செய்கிறது. இந்த அலகு வால்நட் பூச்சு அல்ல, தேக்குமரம் மற்றும் இது அமெரிக்காவிற்குச் செல்கிறது. நீங்கள் எங்கிருந்தாலும் இந்தியாவிலும் இந்தியாவிற்கு வெளியேயும் உலகளாவிய ரீதியில் டெலிவரி செய்கிறோம் மற்றும் எண் உங்கள் முன்னால் உள்ளது. தயவுசெய்து எங்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் தேவையை விவாதிக்க நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். நன்றி.